யாழ்ப்பாணம் கோண்டாவில் வடக்கு கோகுல வீதியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த நல்லதம்பி சந்திரபாலசிங்கம் அவர்கள் 30/1/2025 வியாழக்கிழமை அன்று யாழ்ப்பாணத்தில் இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லதம்பி தங்கச்சி அம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், ரத்னேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், ராசேந்திரசிங்கம் சுதர்ஷினி, சிவசெல்லையா தர்ஷினி, பாலகிருஷ்ணன், கௌரிராஜ், காயத்ரி, நர்மதா, அனோஜ், ஜெசிகா, நிரோயா மற்றும் பிரசாந்த் ஆகியோரின் அன்பு தந்தையும், மகாலிங்கம் நாகேஸ்வரி, நடராசா பூலோகம், சிவானந்தம் பரமேஸ்வரி, சோமசுந்தரம், தனபாலன், அருணகிரி, ஜெயபாலசிங்கம் மற்றும் சிவபாலன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ராசமூர்த்தி பிரேமகுமாரி, ஜெகதீஸ்வரி கந்தசாமி, விக்னராஜா, ஜெகநாதன் ஞானேஸ்வரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், சிந்துஜன், சஜீனா, சந்தியா, கஜந்தன், அபினேஷ், அபிநயா, ஷௌஃபியா, கௌசிகா, சிஹிதா மற்றும் சத்விகா ஆகியோரின் அன்பு தாத்தாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.